வணக்கம் மாணவர்களே. இன்று நாம் இ ஓசை கொண்ட 18 உயிர்மெய் எழுத்துகள் எழுதும் முறையையும் உச்சரிப்பையும் கற்போம். மெய் எழுத்துடன் இ என்ற உயிர் எழுத்து சேரும்போது நாம் அகரம் ஏறிய மெய்யுடன் மேல் விலங்கு ஒன்றை போடுவோம். இது மேல் விலங்கு அல்லது விசிறி என்று அழைக்கப்படும். அகரம் ஏறிய மெய் எழுதிய பின் இந்த விசிறியை போட்டால் அது இ ஓசையுடனான மெய்யெழுத்தாக ஒலிக்கும். இக் சக இ கி கி. இங் சக இ ஞி ஞி. இச் சக இ சி சி. இஞ் சக இ ஞி ஞி. It சக இ டி டி. இன் சக இ நி நி. இத் சக இ தி தி. இந்த் சக இ நி நி. இப் சக இ பி பி. இம் சக இ மி மி. இ சக இ யி யி. இர் சக இ ரி ரி. இல் சக இ லி லி. இவ் சக இ வி வி. இள் சக இ ளி ளி. இள் சக இ ளி லி. இச் சக இ ரி ரி. இன் சக இ நி நி. இந்த உயிர்மெய் எழுத்துக்களை மீண்டும் கூறி பழகுவோம். கி ஞி சி ஞி டி நி தி நி பி மி யி ரி லி வி ழி லி ரி நி.
இர் என்ற மெய்யெழுத்தை எழுதும்போது சாய்வுக்கீற்று இல்லாமலும் சாய்வுக்கீற்றுடனும் எழுதலாம். அதேபோல் ர, ரா என்ற உயிர்மெய் எழுத்துக்களை எழுதும்போது சாய்வுக்கீற்றுடன் மட்டுமே எழுத வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருந்தோம். ரி, ரி ஆகிய எழுத்துக்கள் எழுதும்போது சாய்வுக்கீற்று போடாமலும் எழுதலாம், சாய்வுக்கீற்றுடனும் எழுதலாம். இரண்டுமே சரியாக கொள்ளப்படும். இங்கே மேல் விலங்கு போடப்படுவதனால், அதாவது விசிறி போடப்படுவதனால் இரு வகை எழுத்துக்களுமே ரி என்றே கொள்ளப்படும். இ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை மீண்டும் வாசிப்போம். கி, ஞி, சி, ஞி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, லி, we, லி, லி, ரி, நி.
கி, ஞி, சி, நி, டி, நி, டி, நி, பி, மி, யி, ரி, லி, we, லி, லி, ரி, நி.
இவற்றை நீங்கள் மீண்டும் எழுதியும் வாசித்தும் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.